ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed 2nd year 4th செமஸ்டரில் gender school and Society, பாலினம் பள்ளி மற்றும் சமூகம் இந்த பாடத்தில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது தேர்டு யூனிட் பார்த்துட்ருக்கோம். இது வந்து நாகராஜன் ஆத்தர் புக்கு. அந்த புக்கு தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு இள வயதினர் பாலின அடிப்படையில் தன் இயல்புகளுடைய வளர்ச்சி சிக்கல்களை துணிவுடன் எப்படி எதிர்கொள்கிறது, இதுக்கு வந்து ஸ்கூல்ஸுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்ஸில் வரும். பொதுவாகவே ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு குழந்தையாக தான் பாவிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு பிரிக்கிறோம். ஒரு ஹாஸ்பிட்டலில் டெலிவரி வார்டில் இருக்காங்க, குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லுவோம். அந்த நர்ஸோ இல்லை டாக்டரோ வந்து தான் இது வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு பிரிப்பாங்க. அதே மாதிரி இளைஞர்களாக இருக்கும் பொழுதும் குமரன் குமரி, இளைஞன் இளைஞி இந்த மாதிரி பிரிக்கிறது வழக்கம். இந்த நிலையில் ஒவ்வொருத்தருக்குமே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய உடல் வளர்ச்சி, உடல் தோற்றம், அழகு இதை பற்றி தனித்தனியான கவனம் இருக்கும். நம்ம வந்து இந்த ஆக்டர் மாதிரி இருக்கணும், இந்த நடிகை மாதிரி இருக்கணும், இந்த பொலிட்டீஷியன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை உண்டு. அதை வந்து அவங்களோட தன்னை ஒப்பிட்டு அதே மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தன்னை வந்து மன்மதனாக நினைப்பாங்க, பேரழகியாக நினைப்பாங்க. அப்பா அம்மா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய உடல் வளர்ச்சியை பொறுத்து அவங்களுடைய கற்பனையும் எண்ணங்களும் இருக்கும். அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து மாறும். பொதுவாகவே உடல் வளர்ச்சி பார்த்தோன்னா எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. பிறந்த குழந்தை 1 வயசு 2 வயசு வரைக்கும் பார்த்தோன்னா வேகமாக வளர்ச்சி இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் வளர்ச்சி குறையும். அதுக்கப்புறமா அந்த டீனேஜ் வரும்பொழுது வேகமான வளர்ச்சி இருக்கும். மறுபடியும் வந்து வளர்ச்சி கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி உளவியல் ரீதியாகவும் அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் பார்க்கும்பொழுது நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் அதை வந்து கடந்து வர்றது அந்த இளைஞர்கள் இளைஞிகள், அதே மாதிரி குழந்தை பருவத்தில் அந்த குழந்தைங்கிட்ட தான் இருக்குது. ஒரு சிலர் இந்த பருவத்தில் பாலின பிரச்சனைகள் வாங்கி இருக்கும். அதாவது ஒரு நம்ம செய்கிற விஷயம் கரெக்டாக தப்பா அந்த மாதிரி தெரியாமல் குழப்பத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி டீனேஜ் வரும்பொழுது நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல நம்மளுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலுமே நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதை செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நடந்துக்கணும். இந்த சொசைட்டிக்கும் சரி, அடுத்த நம்மளுடைய சர்க்கிளில் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் நம்மளோட பேரண்ட்ஸ்க்கும் எந்த விதமான நம்மளால் பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒவ்வொரு மாணவன் மாணவி டீனேஜில் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தேவைப்பட்ட ஆசிரியர்கள் வந்து கைடன்ஸ் வந்து கேட்கலாம். பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் சரி, அம்மா அப்பாவை விட நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வேறு யாரும் கிடையாது. அப்போது உன்னுடைய பர்சனல் ப்ராப்ளத்தை உன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு வரும்பொழுது ஸ்கூல்ஸில் கைட் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க சால்வ் பண்ணிடுவாங்க. பற்றிய தன்னுணர்வு வாழ்நாள் முழுவதுமே நீடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், தான் வந்து யார், தன்னுடைய பொறுப்புகள் என்ன, இந்த சொசைட்டியில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சம உரிமை அப்படிங்கிறது ஆணுக்கு தான் சம உரிமை இருக்குது, பெண்ணுக்கு கிடையாது அப்படியெல்லாம் கிடையாது. உன்னால் சர்வே பண்ண முடியும் இந்த சொசைட்டியில், உன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் வேணாலும் அதை வந்து சாதனையை புரியலாம். உயிரியல் தன்மை, அதாவது பயாலஜிக்கல் நேச்சர், இது வந்து தீங்கு நடக்காத வகையில் நம்மளுடைய உரிமைகள், கடமைகள் இது எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம் ரெண்டு பேர்கிட்டையுமே. அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே பக்குவம் அடைந்து அவங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்கலாம். இது வந்து நம்மளுடைய கரிக்குலமில் கொண்டு வரலாம். அதே மாதிரி ஆசிரியர்கள் கூட ஆண் பெண் சமம்தான் அப்படின்னு சொல்லலாம். மாணவ ஆசிரியர்கள் உற்று நோக்கலும் அப்படின்னு, அதாவது அப்சர்வ் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்காகவும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம ஹையர் எஜுகேஷன் போகிறோம் இல்லையா? அப்போது ஒவ்வொரு மாணவன் மாணவியும் பாலினத்தன்மையுடைய சிறப்புகளை, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணுக்கு பெண் இணை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒருத்தர் வந்து ஒரு சாதனை புரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த சாதனை புரிகிற வரைக்குமே விடாமுயற்சியோட ஒவ்வொரு செயலுமே வந்து அவங்க செஞ்சு முடிக்கணும். இது போல் செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு மாணவன் மாணவியும் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டினில் வரும்.